அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அமாவாசை தினத்தில் நம்ம எப்படி விரதம் இருந்து வழிபடணும், அது மட்டும் இல்லாமல் அமாவாசை தினத்தில் நம்ம ஏன் காகைகளுக்கு சாதம் வைக்கிறோம் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம முழுமையாக பார்க்கலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தருங்க. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே காகங்களை பற்றி எல்லோருக்குமே தெரியுங்க. நம்ம வீட்டில் காகம் வந்து கூவினா பலவிதமான காரியங்கள் நடக்கும் என்று நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க. அதே மாதிரி காகம் நம்மளோட வீட்டிற்கு வந்தால் பலவிதமான அறிகுறிகள் இருக்குங்க. இந்த அறிகுறிகள் என்ன உங்களுக்கு தெரியுமா? காகம் தரும் சிக்னல்கள் நல்லதா கெட்டதா என்பதை குறித்து நம்ம இந்த பதிவில் முழுமையாக பார்க்கலாங்க. அதே மாதிரி வீட்டிலுக்குள்ள எந்த விலங்கு வந்தாலுமே அது ஒரு நல்ல அல்லது கெட்ட அறிகுறியை குறிக்கும்னு சொல்லலாங்க. அதே போல் காகமும் வீட்டிலுக்கு நுழைந்தாலே அது வாழ்க்கையில் கலவையான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லப்படுதுன்னு சொல்லலாங்க. நம்மளோட மனதில் ஆயிரக்கணக்கான கேள்விகளை எழுப்பும் பல விஷயங்கள் வேதத்தில் இருக்குன்னு சொல்லலாங்க. இரவுல ஏன் நகங்களை வெட்டக்கூடாது, மாலையில் வீட்டை ஏன் சுத்தம் செய்யக்கூடாது, சந்திர கிரகணத்தின் போது ஏன் சாப்பிடக்கூடாது, தரையில் அமர்ந்து உணவு உண்ண மறுப்பது ஏன், ஒரு பூனை குறுக்கே வந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிற பல கேள்விகள் இருக்குங்க நம்மளோட மனதில். அதுக்கு நம்ம பெரியவங்ககிட்ட கேட்பங்க. அந்த மாதிரி நம்ம காகம் வீட்டிற்கு வந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாங்க. அப்படிப்பட்ட ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, உங்களோட வீட்டிற்கு காகம் வந்தால் அது என்ன வகையான சகிம்சையை அளிக்கிறது? உண்மையில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் காகத்திற்கு வருகை உங்களோட வாழ்க்கையில் கலவையான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பயணத்தின் போது உங்களோட வீட்டிற்கு காகங்கள் ஒரு உரத்த அலறல் உங்களோட பயன் வெற்றிகரமாக இருக்கும் என்று அர்த்தங்க. உண்மையிலேயே இது உங்களோட வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள் வருவதற்கான அறிகுறியாக இருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி ஒருவேளை நேர்காணலுக்கு அல்லது வேறு ஏதாவது சுபகாரியங்களுக்கு செல்லும்போது வீட்டில் இருந்து மேற்கு நோக்கி காகங்கள் பறந்தால் நீங்கள் வேலையில் வெல்ல முடியும்னு சொல்லலாங்க. அதே மாதிரி காலையில் உங்களோட வீட்டில் காகம் வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி பறந்தால் அது உங்களோட வீட்டிற்கு விருந்தினர் வருவதாக அறிகுறின்னு சொல்லலாங்க. நெருங்கிய நண்பரை நீங்கள் சந்திக்கலாம். எனவே இது உங்களுக்கு ஒரு நல்ல அறிகுறியாக இருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி உங்களோட வீட்டில் நிறைய காகங்கள் கூடி சத்தமாக கத்தினா நீங்கள் கவனமாக இருக்க வேண்டுங்க. உண்மையிலே இந்த காகங்கள் சில விரும்பத்தகாத நிகழ்வுகளை குறிக்கும்னு சொல்லலாங்க. உங்களோட குடும்பத்திற்கு ஒரு பெரிய நெருக்கடி அல்லது ஆபத்து வரப்போகிறது என்பதற்கான அறிகுறியாக அது இருக்குன்னு சொல்லலாங்க. உங்களோட வீட்டில் தெற்கு பக்கத்தில் காகம் அமர்ந்தால் அது பயங்கரமான அறிகுறின்னு சொல்லலாம். இது உங்களோட முன்னோர்கள் உங்கள் மீது கோபமாக இருக்காங்க அப்படின்னு அர்த்தம்னு சொல்லலாங்க. வீட்டில் காக்கை ரொட்டி அல்லது வேறு ஏதாவது உணவுப் பொருட்களை பார்த்து சாப்பிட்டா உங்களோட ஆசைகள் அனைத்துமே நிறைவேற போகுது அப்படின்னு அர்த்தம்னு சொல்லலாங்க. நீங்கள் பணம் சம்பாதிக்கலாம், ஒரு பெரிய வேலையில் வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. உண்மையில் காக்கை ரொட்டி சாப்பிடுவது உங்களோட முன்னோர்கள் உங்களுடைய மகிழ்ச்சியாக இருப்பதற்கான அறிகுறிங்க. உங்களோட வீட்டின் கூரையிலோ அல்லது பால்கனியிலோ தண்ணீரை வைத்து காகங்கள் வந்து இந்த தண்ணீரை குடித்தா நீங்கள் மிக விரைவில் பணக்காரர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி கோடையில் பால்கனியில் அல்லது திறந்த வெளியில் பறவைகளுக்கு தண்ணீர் வைக்கிறது ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் காகங்கள் சந்தித்தால் விரைவில் உங்களோட வீட்டில் அல்லது உங்களுக்கு நெருக்கமானவர்களோட வீட்டில் திருமணம் வருங்க அப்படிங்கிறது நம்பிக்கையாகவே சொல்லப்படுதுன்னு சொல்லலாங்க. விரைவில் திருமணம் நடக்கும் என்பதை இது உணர்த்துவதாக சொல்லப்படுது. அதே மாதிரி நம்ம காகத்திற்கு வாரம் ஒரு முறையாவது நம்ம காகத்திற்கு சாதம் வைக்கிறது ரொம்ப சிறந்ததுங்க. சனிக்கிழமைகள் தோறுமே காகத்திற்கு நம்ம குளிச்சுட்டு சாப்பாடு செஞ்சு வைக்கிறது வாழ்க்கையில் நம்ம பித்ருக்களோட ஆசையும் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சனி பகவானோட வாகனமான காக்கைக்கு நாம் சாதம் வைக்கிறதுனால சனியும் மகிழ்வாருங்க. நம்மளோட பித்ருக்களோட ஆசையும் நமக்கு கிடைப்பதோடு நல்ல ஒரு முன்னேற்றத்தை நமக்கு கொடுக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி வாரம் வாரம் வைக்க முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த அமாவாசை நாட்கள்லையாவது நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்துட்டு, அது மட்டும் இல்லாமல் நம்ம காக்கைகளுக்கு சாதம் வைக்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்குன்னு சொல்லலாம். 2025ஆம் வருடம் மாசி மாதம் அமாவாசையானது பிப்ரவரி 27ஆம் தேதி வியாழக்கிழமை வருவதாக சொல்லப்படுது. மாசி அமாவாசை தினத்தின் சிறப்புகள் பல்வேறு இருக்குன்னு சொல்லலாங்க. மாசி மாதத்தில் வருகிற அமாவாசை மாசி அமாவாசை தினத்தின் சிறப்புகள் பல இருந்தாலும் கூட மாசி அமாவாசையில் நம்ம விரதம் இருந்து பல கோயில்களுக்கு சென்று வருவது சிறப்பாக சொல்லப்படுதுன்னு சொல்லலாங்க. தெய்வங்களோட அருளால் வாழ்க்கையில் அளவில்லாத மகிழ்ச்சியை பெறுவதற்கு ஏற்ற வழிபாட்டு நாளாக மாசி அமாவாசை சொல்லப்படுதுன்னு சொல்லலாங்க. அமாவாசை அப்படிங்கிறது மிக முக்கியமான புனித வழிபாட்டு நாளாக சொல்லப்படுது. முன்னோர் வழிபாட்டிற்குரிய இந்த நாள் பலவிதமான புண்ணிய பலன்களை நமக்கு வழங்கக்கூடியதாக சொல்லப்படுது. ஒவ்வொரு மாதமும் வரும் அமாவாசைக்கு ஒவ்வொரு தனி சிறப்பு இருப்பது போல மாசி மாத அமாவாசைக்கு அப்படின்னு தனித்துவமான ஒரு மகத்துவம் இருக்குங்க. இந்த நாளில் விரதம் இருந்து முன்னோர்களை வழிபட்டால் அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கி சுபகாரிய தடைகள் அனைத்துமே முற்றிலுமாக வெற்றி கிடைக்கும்னு சொல்லலாங்க. அதே மாதிரி நம்ம மாசி மாத அமாவாசை எந்த நட்சத்திரத்தோடு வருது அப்படிங்கிறத பொறுத்து நாம் செய்யும் தர்ப்பணம், சிரார்த்தம், புனித நீராடல், முன்னோர் வழிபாடு, தான் தர்மங்களை ஆகியவற்றுக்கான பலன்கள் மாறுபடுன்னு சொல்லலாங்க. பொதுவாக மாசி மாத அமாவாசையில் தர்ப்பணம் கொடுத்தால் நம்முடைய முன்னோர்கள் மனம் திருப்தி அடைந்து நமக்கு ஆசி வழங்குவதோட அவர்கள் செய்த பாவங்கள் நீங்கி முக்தி கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கையாகவே இருக்குன்னு சொல்லலாம். இந்த ஆண்டு மாசி மாத அமாவாசையானது பிப்ரவரி 27ஆம் தேதி வியாழக்கிழமை வருதுங்க.
அன்று அது காலையில் 9 மணிக்கு துவங்கி பிப்ரவரி 28ஆம் தேதி காலை 7:15 மணி வரைக்கும் அமாவாசை திதி இருப்பதாக சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த ஆண்டு நம்ம மாசி அமாவாசை அவிட்டம் நட்சத்திரத்தோடு இணைந்து வர்றதுனால, அவிட்டம் நட்சத்திரோடு இணைந்து வர்றதுனால வரும் மாசி அமாவாசையில் தர்ப்பணம் கொடுப்பது பித்ருக்களுக்கு அளவற்ற மனமகிழ்ச்சியை தருங்க. இந்த நாளில் அன்னம், தண்ணீர் போன்றவற்றை நம்ம தானம் செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பித்ருக்களோட சிதார்த்தம் செய்து திருப்தி செய்த பலன் நமக்கு கிடைக்குங்க. அதுவும் இந்த ஆண்டு மகா சிவராத்திரி கொண்டாட்டத்தின் முடிவாக மாசி மாத அமாவாசை அமையிறதுங்க. சிவ வழிபாடு செய்து சிவனோட அருளை பெற்று கையோட முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அவர்களோட ஆசையை பெற்றால் பித்ரு தோஷங்கள் இருந்து விடுபட முடியும்னு சொல்லலாங்க. அதே மாதிரி பால்குண அமாவாசை எனப்படும் மாசி மாத அமாவாசை அன்னைக்கு புனித நதிகள், குளங்கள் அல்லது கோயில்களில் உள்ள நீர்நிலைகளில் புனித நீராடுவது மிகவும் சிறப்புன்னு சொல்லலாங்க. இது மனம் மற்றும் உடல் ஆன்மாவை தூய்மை செய்து ஆன்மீக பயன்களை பெறுவதற்கு நம்மை தயார் செய்யும். நீராடலுக்கு பிறகு சூரிய பகவானை வழிபட்டு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அவர்களோட ஆசீர்வாதங்களை நம்ம பெற முடியும்னு சொல்லலாங்க. மாசி மாத அமாவாசை அன்னைக்கு விரதம் அனுஷ்டித்து முன்னோர்களை மனதார நினைத்து வழிபட வேண்டுங்க. மேலும் நம்மால் முடிந்த அளவுக்கு தானம் செய்தால் முன்னோர்களோட ஆத்மா சாந்தி அடையும் செய்யும்னு சொல்லலாங்க. மற்றவர்களோட பசியை போக்கும் அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்யும் வகையில் தான் தானம் அளிப்பது முன்னோர்களுக்கு மனநிறைவை தருங்க. இதனால் நமக்கு நிறைவான வாழ்க்கை அமையும்னு சொல்லலாங்க. அதே மாதிரி அமாவாசை அன்னைக்கு பக்தியுடன் சிவன், அக்னி மற்றும் பிராமணர்களை வழிபட வேண்டுங்க. இவங்க 3 பேருக்கும் அளிக்கும் தானங்கள், செய்யும் வழிபாடுகள் ஆகியவற்றை நம்முடைய முன்னோர்கள் நேரடியாக வந்து ஏற்பதாக ஐதீகமாக சொல்லப்படுதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம தினமுமே காகைகளுக்கு சாதம் வைக்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்த பலன்னு சொல்லலாங்க. நம்ம காகைகளுக்கு சாதம் வைக்கும்போது நம்ம எச்சில் படாமல் நம்ம சாதம் வைக்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இந்த அமாவாசையானது சனி பகவானுக்கு மிகவும் ஏற்ற நாளாக சொல்லப்படுது. இந்த நாளில் அவரை மலர், கருப்பு எள்ளு, கடுகு எண்ணெய், கருப்பு துணி போன்றவற்றை நம்ம சமர்ப்பித்து வழிபடுறது ரொம்ப சிறந்தது. மேலும் சனி பகவான் கோயிலுக்கு சென்று அவருடைய அருளை பெற வேணுங்க. இது வாழ்க்கையில் ஏற்படும் எதிர்பாராத தடைகள் மற்றும் சிக்கல்களை நீக்கி நமக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும் நாளாக அமையுதுன்னு சொல்லலாம். காகத்திற்கு நாம் தினமுமே காலையில் சாதம் வைக்கும்போது உங்களோட வாழ்க்கையில் தீராத கடன் பிரச்சனைகள் இருந்தால் அது கண்டிப்பாக தீருன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் புத்திர சந்தான் பாக்கியம் போன்ற மிக முக்கியமான பலன்களை தடையின்றி நிறைவேற்றுவதில் மிக முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாங்க. உங்களோட முன்னோர் வழிபாடு தான் மறைந்த முன்னோர்கள் காக்கை வடிவில் வந்து வழிபாட்டில் கலந்து கொள்வதாக நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சாப்பாடு வைக்கும்போது ஏழரை சனி, கண்டன சனி, அஷ்டம சனி போன்ற பாதிப்பு சிலரை வாட்டி எடுக்குங்க. அவங்க காகத்திற்கு தினசரி எள் கலந்த சாதம் வைக்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்த பலனை தருங்க. அதே மட்டும் இல்லாமல் காகம் வடிவில் முன்னோர்கள் இந்த பூ உலகில் உலா வராங்க என்பது நம்பிக்கையாகவே சொல்லப்படுது. காகத்திற்கு உணவு வைத்தால் எத்தகைய தோஷங்கள் இருந்தாலுமே அது நிவிர்த்தி ஆகும்னு சொல்லலாங்க. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். All views, thank you.